ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள எபிசோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சொல்கிறாங்க, முத்துவும் மீனாவும் இந்த குடும்பத்துக்கு மேலே அக்கறையே காட்டுறதில்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, இந்த பொண்ணை தேடி நானும் தான் போனேன், அது பெருசாக தெரியலையான்னு கேட்குறாங்க. அதுக்கு முத்துவோட அப்பா சொல்கிறாங்க, நீ எது பேசினாலும் யோசித்து பேசுன்னு, தன்னோட கணவரை பற்றி இழிவாக பேசினா எந்த பொண்டாட்டிக்குமே பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, சரிப்பா, ஆனால் எனக்கு என் கூட பிறந்த அண்ணன்னு ஒருத்தன் இருக்காம்ல, அதை கேட்பேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவோட அப்பா இனி எதுவுமே பற்றி பேசாதன்னு சொல்கிறாங்க. ரோஹிணி கிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமான்னு சொல்கிறாங்க. முத்து விஜயாவை பார்த்து உன் பிள்ளையை தப்பிக்க வச்சுட்டு நீங்களும் தப்பிச்சிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. மனோஜ் ரோஹிணி கிட்ட சாரி கேட்குறாங்க. நீ என் மனசு கஷ்டப்படுவான் தான் நான் உன்கிட்ட சொல்லலைன்னு சொல்கிறாங்க. ரோஹிணி மனோஜோட அப்பா கிட்ட முத்து மனோஜை டிரைவர் வேலை பார்க்க சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவோட அப்பா திருடக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, மற்றபடி உள்ள எல்லா வேலையும் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அப்புறம் மீனாவுக்கும் ரோஹிணிக்கும் சண்டை நடக்குது. விஜயா மீனாவை நீ பெரிய தொழிலதிபராக ஆகிட்டாலா அதுதான் இப்படி பேசுகிறான்னு நக்கலாக பேசுகிறாங்க. பொய் சொல்லி யாரையும் நான் ஏமாத்தலைன்னு சொல்கிறாங்க. எனக்கு அவங்க கடை வச்சு தந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி மீனா எப்படி மனோஜை கேவலமாக பேசிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இன்னைக்குள்ள எபிசோடு.